ஸோ நவீன கால குழப்பங்கள்ல ஒரு பெரிய குழப்பம் என்றால் இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்லலாங்க. ஸோ இந்த போஸ்ட் மாடர்னிசம் வந்து பின் நவீனத்துவம் என்று சொல்லுவாங்க. இந்த போஸ்ட் மாடர்னிசம் வந்து நவீனத்துவத்துடைய தர்க்கம் ஆகட்டும், புறநிலை உண்மையாகட்டும் மற்றும் மையப்படுத்தப்பட்ட கருத்துக்களை நிராகரிச்சுட்டு சார்பு நிலை, பன்முகத்தன்மை மற்றும் சந்தேகத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு சிந்தனை போக்கு. 20ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியிலே தோன்றிய இது வந்து உலகளாவிய உண்மைகள் என எதுவும் இல்லை, அனைத்தும் சூழலை பொறுத்து மாறுபடும் என்ற கருத்தை முன்வைக்குது. இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஜெக்ஷன் ஆஃப் மெட்டா நரேட்டிவ்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது மதம், அறிவியல் அல்லது முதலாளித்துவம் போன்ற ஒற்றை மாபெரும் சித்தாந்தங்கள் உண்மையை விளக்குகின்றன என்பதை மறுக்குது. அடுத்தது ரிலேட்டிவிசம், சார்பு நிலை என்று சொல்லுவாங்க. இது ரெண்டாவது அம்சம். ஒரே உண்மை என்று எதுவும் கிடையாது, ஒவ்வொருவரின் அனுபவம் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும், அனைத்தும் உண்மையாக இருக்கலாம் என்று சொல்லுது. அடுத்தது வந்து பிளூராலிட்டியும் ஃப்ராக்மெண்டேஷனும் இதனுடைய அம்சம். அதாவது பன்முகத்தன்மை என்று சொல்லுவாங்க. ஃப்ராக்மெண்டேஷன்னா சிதைவு என்று சொல்லுவாங்க. தனித்துவம் மற்றும் வரிசை கிரமத்திற்கு பதிலாக சிதைவுற்ற தன்மை, குழப்பம் மற்றும் பலதரப்பட்ட கருத்துக்களை இது கொண்டாடுது, என்கரேஜ் பண்ணுது என்று சொல்லலாம். அடுத்து ஸ்கெப்டிசிசம், அதாவது உண்மை குறித்த ஒரு சந்தேக போக்கு. அது அதிகார மையங்களாகட்டும், அறிவியல் வளர்ச்சி மற்றும் பகுத்தறிவு ஆகியவை மனித குலத்தை மேம்படுத்தும் என்ற நம்பிக்கையை சந்தேகிக்கிறது. அடுத்த முக்கியமான அம்சம் என்னன்னா இதனுடைய கலை மற்றும் கலாச்சாரம். அதாவது கலை, இலக்கியம் மற்றும் திரைப்படங்கள்ல பழைய பாணிகளை பின்பற்றுவதற்கு பதிலாக நகல் ஆகட்டும், கலப்பு ஆகட்டும், நையாண்டியை செய்யறது போன்றவற்றை பயன்படுத்துது. சுருக்கமாக இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்பது திட்டவட்டமான வரையறைகளை மறுத்துட்டு உண்மையை பல கோணங்கள்ல பார்க்க ஒரு திறந்த அணுகுமுறை என்று சொல்றாங்க. ஸோ வந்து இது வந்து இஸ்லாத்துல இதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நம்ம பார்ப்போம். ஸோ இதனுடைய முக்கிய அம்சம் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்றால் என்னன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா நிச்சயமான உண்மை என்பது எதுவுமே கிடையாது, அப்சல்யூட் ட்ரூத் என்பது எதுவுமே கிடையாது. அடுத்தது சத்தியம் வந்து சமூக கட்டமைப்புக்கு ஏற்ற மாறுபடும் என்று சொல்றாங்க. ஒழுக்கம் வந்து கலாச்சாரத்தை பொறுத்தது என்று சொல்லுவாங்க. மொழிக்கு நிரந்தர அர்த்தங்கள்லாம் இல்லை என்று சொல்லுவாங்க. அதிகாரம் தான் சத்தியத்தை உருவாக்குது என்று சொல்லுவாங்க. இதை ப்ரொமோட் பண்ணக்கூடிய சிந்தனையாளர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா, நவீன காலத்துல Michel Foucault, Jacques Derrida, Friedrich Nietzsche இவங்கெல்லாம். அவங்களுடைய மைய கருத்து என்னன்னா, உலகளாவிய உண்மை என்று எதுவுமே கிடையாது, பார்வைகள் தான் இருக்கு. இது அவங்களுடைய பார்வை, இது அவங்களுடைய பார்வை, பார்வைகள் வேறுபடும். சூரத்துல் பக்ராவுடைய 147வது ஆயத்து வந்து இதற்கு ஒரு நல்ல மறுப்பு கொடுக்குது என்று சொல்லலாங்க. உண்மை என்பது, சத்தியம் என்பது உங்கள் இறைவனிடத்திலிருந்து வந்தது மட்டும்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியதுதான், மனித உருவாக்கங்கள் அல்ல. கலாச்சார மாற்றத்தால் சத்தியம் மாறிவிடாது. அடுத்து சூரத்துல் இஸ்ராவுடைய 81வது ஆயத் பார்க்கலாம். சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்தது என்று அல்லாஹ் சொல்றான்.
சத்தியம் இவங்க சொல்ற போது ஏதாவது உன்னுடைய தொடர்புடையதாக இருந்தால் பொய் நிரந்தரமாகவே இருக்கும் இல்லைங்களா? ஆனா அல்லாஹ் சத்தியத்தை வெற்றியாக அறிவிக்கிறான். சூரத்துல் அன்ஆமுடைய 115வது ஆயத்து, உங்கள் இறைவனின் வார்த்தை உண்மையிலும் நீதியிலும் பூர்ணமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். அதாவது நிலையான ஒழுக்கம், மாற்றமற்ற சட்டங்கள் இருக்கு அல் குரான்ல. இது வந்து சமூக வாக்கெடுப்பால், ஓட்டிங் சிஸ்டமால் தீர்மானிக்கப்படாதது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களை தெளிவான வெள்ளை வெள்ளைன்ற பாதையில விட்டு செல்றேன், அதன் இரவு கூட பகல் போல தெளிவானதுன்னு சொன்னாங்க. ஸோ இஸ்லாம் என்பது தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம், உறுதியை கொடுக்கக்கூடிய மார்க்கம், சரியான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய மார்க்கம். அந்த Postmodernism என்பது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, விளக்க முடிவில்லாத மறுபரிசீலனைகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நவீன உலகத்துல எப்படி இது பரப்பப்படுகிறது என்று பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் ஐடியாலஜி சொல்லலாம் இல்லைங்களா? நான் என்ன உணர்றேன்னா அதுதான் என்னுடைய பாலினம் என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் வந்து லெஸ்பியனா உணர்றேன், நாளைக்கு வந்து பைசெக்சுவலா உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. ஸோ உண்மை எதை பொறுத்து, உணர்ச்சியை பொறுத்து மாற்றப்பட்டுருச்சுங்க. அடுத்தது ஒழுக்க சார்பியல், உங்களுக்கு தவறு என்பது வந்து எனக்கு சரியா இருக்கும் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் Postmodernism உடைய எஃபெக்ட்ஸ் என்று சொல்லலாம். அடுத்து மாணவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடியது, அதாவது மேலும் சமூக ஊடகங்கள், என்னுடைய உண்மை, நான் சொல்றதுதான் உண்மை என்ற அந்த போக்கு, இது வந்து கல்வி அமைப்புகள் மூலியமாக பல்கலைக்கழகங்கள், திரைப்படங்கள், சமூக செயற்பாடுகள், இன்ஃப்ளூயன்சர் கலாச்சாரம், சட்ட அமைப்புகள், இதன் மூலியமாக இது பரப்பப்படுது அதிகமாக. இதனால ஒழுக்க சீர்கேடுகள் அதிகமாகும். ஷரியத்தை மறுபரிசீலனை செய்யணும்னு இவங்க சொல்லுவாங்க. இந்த தாட்டால பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய செல்ஃப் அடையாளத்திலே குழப்பங்கள் ஏற்படும். மனிதன் தன்னைத்தானே இறைவனாக ஆக்கி விடுவான். இறை செய்தியை மறுக்கக்கூடியவனாக. இது இறுதியில அல்லாஹ்வின் அதிகாரத்தை மனித உணர்ச்சியோடு மாற்றுகிறது. ஸோ அவர்கள் அறியாமை காலத்துடைய தீர்ப்பையை தேடுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் மாயிதால 50வது ஆயத்துல. ஸோ இந்த மாரல் ரிலேட்டிவிசம் என்பது வந்து நவீன ஜாஹிலியா. மேலும் சட்டம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. சூரா யூசுஃப்லையும் அல்லாஹ் சொல்றான். ஸோ இதற்கான இஸ்லாமிய தீர்வுகள் என்ன, தௌஹீத் அல் ஹாக்கிமியாவை வலுப்படுத்துறது, சட்ட அதிகாரம் அல்லாஹ்வுக்கு என்ற விஷயத்தை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மேலும் யக்கீனை கற்பித்தணும், அதாவது அக்கீதாவுடைய கல்வியை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எது ஹராம் எது ஹலால் என்றதை தெளிவாக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குர்ஆனுக்குரிய மரியாதை என்று மக்களுக்கு கொடுப்பதில்லை, அந்த மரியாதையை மீட்டெடுக்கணும். ஏன்னா இது கலாச்சாரம் சார்ந்த உரை கிடையாது, அல்லாஹ்வுடைய பேச்சு. தக்வா அடிப்படையிலான ஒரு அடையாளத்தை நம் மக்களுக்கு மத்தியில ஏற்படுத்த வேண்டும். ஸோ இந்த Postmodernism என்ன சொல்றதுன்னா, சத்தியம் உண்மை எல்லாம் ஒரு ஒரு சார்புடையது என்று சொல்லுது. சத்தியம் ஹக்கு என்பது உண்மை என்பது நிரந்தரமானது. ஒழுக்கம் என்பது மாறிக்கொண்டே இருக்கும் சொல்றது கலாச்சாரத்துக்கு ஏற்ப. ஆனால் ஒழுக்கம் என்பது அல்லாஹ் எதை கற்பித்தானோ அதுதான்.
இது வந்து மறைமுக ஒரு நாத்திகம் என்று சொல்லலாம், ஏத்திஸ்டிக் ஐடியாலஜி என்று சொல்லலாம். ஸோ இது எப்படிலாம் பாதிக்குது என்றால், ஒருத்தர் வந்து இப்போ அட்வைஸ் பண்றாருன்னா இன்னொருத்தருக்கு இது பாவம் அப்படின்னு சொல்லும்போது இது பாவம்லாம் கிடையாது, இது உன்னுடைய பார்வையில பாவம், என்னுடைய பார்வையில இது பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் போஸ்ட் மாடர்னிசம் உடைய சில ஃபித்னாக்கள். மேலும் வந்து இந்த சினிமா ஃபீல்டில் பார்க்கலாம், ஏன்னா வில்லன் கூட ஹீரோ மாதிரி காட்டப்படுறாரு இல்லைங்களா? ஹீரோ வந்து வில்லன் மாதிரி காட்டப்படுறாரு. எது நல்லது எது கெட்டது என்பது மிக்ஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சு. மதம் மார்க்கம் எல்லாம் வந்து ஒடுக்குமுறை அடையாளமாக காட்டப்பட்டுருச்சு. ஹலால் ஹராம்ல குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டானுங்க. மார்க்கம் வந்து ஷரியா வந்து கல்ச்சர் என்று குறைக்கப்பட்டுச்சு. இது இஸ்லாமிக் கல்ச்சர் என்று தவறாக மக்கள் மத்தியில பரப்பப்பட்டுச்சு. மனுஷன் தன்னுடைய ஆசை மன இச்சையை சட்டமாக்கக்கூடியவனாக மாறிவிட்டான். இது ரீதியில் அல்லாவின் அதிகாரத்தை மனிதனிடம் மாற்றக்கூடிய ஒரு வழிகேடான செயல். ஸோ இந்த போஸ்ட் மாடர்னிசமால ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகள் என்று சொல்லணும்னா, சரி தவறு நல்லது கெட்டதெல்லாம் கலாச்சாரத்தை பொறுத்தது என்று சொல்லக்கூடியவங்களாக மாறிவிட்டார்கள் மக்கள் இந்த போஸ்ட் மாடர்னிசமால. அது திருமணத்துக்கு வெளியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், தவறான உறவுல இருந்து அதெல்லாம் இப்போ எங்களுடைய பர்சனல் சாய்ஸ்ன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்காவது ஒரு அட்வைஸ் பண்ணா அவங்களோட குறையை சுட்டி காட்டினா, என்ன நீ ஜட்ஜி செய்யாத, என்ன நீ வந்து எனக்கு தீர்ப்பு கொடுக்காத என்று சொல்லக்கூடியவங்களா ஆகிவிட்டாங்க. உன்னுடைய பாலினம் என்பது வந்து இயற்கையானது கிடையாது, அதை நீ தான் தீர்மானிக்கணும் என்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால குடும்பங்கள் சிதைவடையதை நம்ம பார்க்கலாம். மனித இயல்பே கேள்விக்குறியாயிடுச்சு. தெளிவான ஷரியத்துடைய சட்டங்கள் கூட மாடர்ன் ரீஇன்டர்பிரேஷனுக்காக நிறைய பேர் மாற்றி வழிகேட்டில் போனவங்க இருக்கிறாங்க. திருமணங்கள் குறைந்து விட்டன, விவாகரத்துகள் அதிகமாயிடுச்சு. நிறைய குழந்தைகள் வந்து ஒன்று அப்பா அம்மா, அப்பா இல்லை இல்லை அம்மா இல்லை, சிங்கிள் பேரண்ட் தான் அதிகமாக இருக்கிறாங்க. மேற்கத்திய நாடுகளில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ இந்த போஸ்ட் மாடர்னிசத்தால ஏற்படுத்தக்கூடிய ஃபித்னாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மை என்பது கருத்தாக மாறிடுச்சு, ஒழுக்கம் என்பது அவங்களுடைய விருப்பம் என்று மாறிடுச்சு, அடையாளம் அவங்களுடைய இயற்கையான அடையாளம் என்பது உணர்ச்சியை சார்ந்ததாக மாறிடுச்சு, மதம் என்பது கலாச்சாரமாக மாறிவிட்டது, குடும்பம் என்பது ஒரு விருப்பமான ஒப்பந்தம், யார் வேணா விருப்பப்பட்டா செஞ்சுக்கலாம், இல்லை இல்லைன்றது போல ஆயிடுச்சு. ஸோ இது போன்ற ஃபித்னாக்களை விட்டும் நாம் தவிர்த்து இருக்கணும்னா அதை பற்றி தெரிந்தால்தான் நம்மளால முடியும். இதில் சில நலவுகள் இருந்தாலும் இந்த போஸ்ட் மாடர்னிசம்ல நிறைய கெடுதல்கள் இருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது.